கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. ஆனா ஒரு இணக்கமான போக்கு இருக்குதா? இப்போ அமைந்த பிறகு திமுகவுக்கு எதிரான போராட்டங்கள்ல அதிமுக பிளஸ் பாஜக இருவரும் சேர்ந்து போராடினதை எங்கேயுமே பார்க்கலையே. நீங்க திமுகவை வீழ்த்துவோன்னு தானே இந்த கூட்டணியே அமைச்சிங்க.
சரி, நீங்கள் சொல்றீங்க, அதாவது எங்களுடைய கூட்டணி இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. அதாவது இப்பொழுது பேசி இந்த தேர்தலை இணைந்து சந்திப்போம் என்ற அந்த நிலையில் தான் இப்பொழுது இருக்கிறது. இன்னும் கூட்டணிகள் சேர வேண்டும்.
ஏன் அறிவிப்பு வந்த உடனேயே கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னு தானே அர்த்தம் உங்களுக்கு?
அப்பொழுதுதான் இல்லை, கூட்டணி அமைந்தாலும்
அப்ப தொண்டர்கள் இணையலையா?
இல்லை, தொண்டர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுடைய தொண்டர்களை பொறுத்தவரையில் தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள். தலைமை எந்த முடிவை எடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எனவே அதிலே தொண்டர்களை பற்றி பிரச்சனையே இல்லை எங்களுடைய இயக்கத்தில். அதாவது ஒரு கூட்டணி ஒரு ஷேப்புக்கு வந்த பிறகு, ஒரு அதாவது அமைக்கப்பட்ட பிறகுதான் இணைந்து செயல்பட முடியும். இப்பொழுது கூட நீங்கள் சொல்லுகிறீர்கள், திமுக கூட்டணியில் என்ன இணக்கம் இருக்கிறது? ஒன்றுமில்லை.
இல்லையே. ஏதாவது அவங்க எந்த ஒரு கூட்டம் நடத்தினாலும் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடைகள்ல அமர்ந்துடுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அப்ப அது வலுவான கூட்டணின்னு அவர் ஸ்ட்ராங்கா சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை,
அந்த மாதிரி நீங்க ஒரு மேடை போட்டு அதுல உங்க கூட்டணி கட்சி தலைவரை உட்கார வைத்து திமுகவையோ விமர்சனமாக செய்யறதோ இல்ல தமிழ்நாட்டு நலனுக்காக பேசுறதோ எங்க அமைந்த பிறகு நான் எங்கேயும் பார்த்த மாதிரி இல்லையே.
அந்த கூட்டணி ஏற்கனவே அமைக்கப்பட்டு விட்டது, அது தொடருகிறது. எங்களுடைய கூட்டணி இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. எனவே இரண்டு பேர் இப்பொழுது ஒத்துக்கொண்டு நாங்கள் கூட்டணி என்று சொல்லி இரண்டு பேரும் தனியாக மேடையில் அமர்ந்து பேசினால் அது சரியாக இருக்காது. எனவே
இல்ல அங்கதான் கேட்கிறேன், கூட்டணி இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லையா?
இல்லை மனங்களெல்லாம் ஒத்து போயிருக்கிறது. எதில் ஒத்து போயிருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆளுங்கட்சியை, திராவிட முன்னேற்ற கழக மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்த வேண்டும் அல்லது அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். அந்த இருவருடைய இலக்கும் அதாகத்தான் இருக்கிறது. எனவே அந்த இலக்குக்கு ஒத்து வருகிற இதர கட்சிகளை சேர்த்துக்கிற போதுதான் அந்த கூட்டணி வலுப்பெறும், கூட்டணி கட்டமைக்கப்படும். அப்பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பதைப் போல அனைவரும் ஒரே மேடையில் நின்று கைதூக்கி கைகோர்த்து இந்த ஆட்சிக்கு எதிரான இந்த தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.